Hi friends, welcome to my channel Assalta Vaangalam Vaanga. இன்றைக்கி நம்ம KM Sareesல இருக்கோங்க. KM Sarees விளக்கு தூணில் இருக்க ஒரு குடோன்னே சொல்லலாம். இங்கே வந்து சாரீ கலெக்ஷன்ஸ் எல்லாமே வியாபாரம் பண்ணுறவங்க வாங்கிட்டு போவாங்க. பட் இந்த தீபாவளிக்கு வியாபாரம் பண்ணுறவங்களுக்கு மட்டும் ஆப்பர்ச்சுனிட்டி இல்லைங்க. நம்மளை மாதிரி நார்மல் பீப்புளும் இங்கே வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஸோ நம்ம கஸ்டமர்ஸாக இங்கே பர்ச்சேஸ் பண்ணும்போது ஒரு சாரீ ரெண்டு சாரீ வாங்கக்கூடாதுங்க. 5லேருந்து 10 சாரீ எடுக்கணும். ஸோ நீங்கள் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் சேர்ந்து வந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக நம்ம 5லேருந்து 10 ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் சேர்ந்து எடுப்போம் இல்லையா? ஸோ அந்த மாதிரி நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிங்கன்னா ரொம்பவே லாபமாக இருக்கும். நம்ம வேறு கடையில் நம்ம 2 சாரீ ஒரு சாரீ எடுக்கிற விலையில் இங்கே 2 சாரீ எடுத்துடலாங்க. வெளியே கடையில் 1000 ரூபானா இங்கே 500 ரூபா தான். வெளியே வந்து 800 ரூபானா இங்கே 400 ரூபா தான். அந்த மாதிரி ரொம்ப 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 கம்மி விலையில் இருக்கக்கூடிய சூப்பரான வெரைட்டிஸ் ஆஃப் சாரீ கலெக்ஷன்ஸ் தான். ஸோ வாங்க கலெக்ஷன்ஸ் பார்க்கலாம். அப்படியே கட்டு ஓப்பன் பண்ணிக்க அப்படியே கட்டாகவே நீங்கள் எடுத்துக்கலாங்க. வியாபாரிகள்லாம் அப்படி கட்டாக தான் வாங்கிட்டு போவாங்க. ஸோ ஒரு பேட்டர்ன் தானா எல்லா கலர்ஸும் இருக்கும். ஸோ இன்றைக்கி நம்ம வந்து பூனம் சாரீஸ் பார்க்க போகிறோம். ஆனால் இது வந்து கூல் பூனம்ங்க, பயங்கர சாஃப்ட் அண்ட் ஸ்மூத்தாக இருக்கும். ரெகுலர் வேருக்கெலாம் எல்லோரும் விரும்பி எடுக்கக்கூடிய ஒரு கலெக்ஷன் தான். ஓப்பன் பண்ணிட்டு உங்களுக்கு காட்டுறேன். ஸோ 6 மீட்டர் இருக்கக்கூடிய கூல் பூனம் சாரீங்க. ஸோ இதில் வந்து பாருங்கள், இதில் கலர்ஸ் உங்களுக்கு நிறையா இருக்குது. சாஃப்ட் அண்ட் கூல் பூனம் 200 ரூபா 300 ரூபாய்கள் நம்ம வந்து இங்கே பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். பாருங்கள், திக்காக இருக்குது. சுத்தமாக உங்களுக்கு டிரான்ஸ்பரன்சி இல்லை, திக்கான மெட்டீரியல். அழகான பிங்க் இருக்குது, கலர் பாருங்கள், ப்ளூ இருக்குது, அழகான க்ரீன், இறகு டிசைன் ரொம்ப அழகாக இருக்குல்ல. ஒரு மாதிரியான எல்லோ கலர், இது ஒரு க்ரீன், இது பாருங்கள், இது பிங்க்கு, ப்ளூ. ஸோ எல்லாமே வந்து வெவ்வேறு கலர்ஸில் உங்களுக்கு இங்கே அவைலபிளாக இருக்குது. இன்றைக்கி ஒரு பேட்டர்ன் ஆஃப் கலெக்ஷன்ஸ் பார்த்தோம். இன்னுமே பூனம் சாரி இது நிறையா இருக்குங்க. பாருங்கள், இந்த மாதிரி இது ஒரு பேட்டர்ன். ஸோ இந்த பேட்டர்னில் கலர்ஸ் பாருங்கள். ஸோ அதெல்லாம் ரெகுலர் வேர் விரும்புகிறவங்களுக்கு தாராளமாக நீங்கள் வந்து எடுத்துக்கலாம். இப்போ இந்த பேட்டர்னில் ஒன்று, இந்த பேட்டர்னில் ஒன்று, இந்த பேட்டர்னில் ஒன்று, இந்த பேட்டர்ன் ஒன்று, அப்படி நீங்கள் 5 10 கூட எடுக்கலாம். இந்த பேட்டர்ன்லேயே கலர்ஸ் பாருங்கள், சூப்பராக இந்த ஆரஞ்சுலாம். ஸோ இந்த பேட்டர்ன் பாருங்கள், பெரிய பெரிய பூ இருக்கக்கூடிய பேட்டர்ன். இதுலேயும் கலர்ஸ் அப்படியே கட்டுக்கட்டாக இருக்குங்க. கடைக்கு வாங்கிட்டு போகிறவங்க இப்படி தான் அப்படியே கட்டுக்கட்டாக தான் தூக்குவாங்க, லாட் லாட்டாக தான் தூக்குவாங்க. இந்த டிசைன் பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்குது. மாதிரி புலி டிசைன் மாதிரி. இதில் கலர்ஸ் பாருங்கள், பிளாக் அண்ட் கிரே செம்மையாக இருக்குது. இந்த கலரும் நல்லா இருக்குது. இந்த மாதிரி நிறையா கலர்ஸ் இருக்குது. ஸோ நீங்கள் வியாபாரம் பண்ணுறவங்கனாலுமே இங்கே வந்து நீங்கள் வாங்கி வியாபாரம் பண்ணலாம். இல்லை உங்களோட இண்டிவிஜுவலுக்காக வாங்குறீங்க அப்படின்னாலும் ரொம்ப மலிவான விலையில் இங்கே வாங்கிக்கலாம்.
இந்த பேட்டர்ன் பாருங்கள். இதில் கலர்ஸை எவ்வளோ கலர்ஸ் அவைலபிளாக இருக்குன்னு இது பாருங்கள். இந்த பேட்டர்ன்லாம் வேறு வேறு கலர்ஸ் இருக்குது பாருங்கள். ஸோ இந்த மாதிரி அவ்வளோ கலெக்ஷன்ஸ் இங்கே எக்கச்சக்கமாக குமிஞ்சிருக்கு. ஸோ ஒரு சில சாம்பிள்ஸ் தான் பார்த்துருக்கோம். லட்சக்கணக்கான சாரீஸ் இங்கே அவைலபிளாக இருக்குங்க. நம்ம வந்து இங்கே நிறையா வந்து அப்படியே பக்கத்து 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 பக்கத்தில் காட்டன் கடை எல்லாமே KM சாரீஸோட தான் அவ்வளோ இருக்குது. இங்கே நம்ம ஒரே ஒரு செக்ஷன்லேருந்து நம்ம கலெக்ஷன்ஸ் பார்த்துட்ருக்கோம். அவ்வளோ வெரைட்டிஸ் ஆஃப் சாரீஸ் குமிஞ்சிருக்கு. ஸோ இந்த பூனம் சாரீஸும் நீங்கள் வாங்கணும்னா நீங்கள் வர வேண்டிய இடம் நம்ம KM Sarees விளக்கு தூணில் இருக்கக்கூடிய ஒரு அழகிய குடோன். இது வந்து பார்த்திங்கன்னா A to பிக்கு ஆப்போசிட்டில் இருக்கக்கூடிய சந்தில் KM சாரீஸ்னு விசாரிச்சிங்கனாலே KM Sarees பெருசாகவே உங்களுக்கு தெரியும். ஸோ KM Sarees தான் நிறைய பேத்துக்கு ரொம்பவே தெரிஞ்சிருக்கும். ஸோ வாங்க சாரீ கலெக்ஷன்ஸை மலிவான விலையில் அள்ளிட்டு போங்க. இந்த தீபாவளியை கொண்டாடுங்க. இன்னொரு வீடியோவில் இன்னொரு பேட்டர்ன் ஆஃப் சாரீஸோட மீட் பண்ணுறேன். அது வரைக்கும் பாய்.